வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பயிற்சி பலன்கள்ங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, சனி பகவான் பெயர்ச்சிகள், இந்த மூணு பெயர்ச்சியோட பலன்களோட சேர்த்து நம்ம என்ன பண்றோம், புத்தாண்டு பெயர்ச்சி மூலம் சேர்த்து நான் கொடுத்துருக்கேங்க. நம்ம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த புத்தாண்டுல உங்களுக்கு என்ன மாதிரியான இந்த புது வருஷம் கொடுக்க போகுது, இந்த புது வருஷம் கொடுக்கக்கூடிய பலன்களோட இந்த கிரக நிலைகள், அதாவது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவானோடைய அந்த காலம் பாத்தீங்கன்னா ரெண்டரை ஆண்டுகள் இருப்பார். மிகப்பெரிய கிரகம் சொல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, பொன்னவன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி, சர்பக்குலம் சொல்ற ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, உங்க ராசி உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு சேர்த்து கொடுத்துருக்கோம். அது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி இதுல வந்து பாசிட்டிவா இருக்கிற ராசிகளுக்கும் என்ன பரிகாரம் பண்ணா இன்னும் நம்ம அதிகமான நற்பலனை பெறலாம். அதே நெகட்டிவாக அமையக்கூடிய ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும், அதை எப்படி பண்ணணும், எங்க பண்ணணும் நம்ம தெளிவா சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி கட்டம் போட்டிருக்கேன். பன்னெண்டு ராசி கட்டத்தை போட்டு அதுல சனி பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன், குரு பகவானுடைய பார்வை பலனும் கொடுத்திருக்கேன். அப்போ உங்களுக்கு சனி இருக்கிற பொசிஷன், அவர் பார்க்கிற பார்வையில என்ன பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது, குருவோட பார்வையில என்ன நற்பலன் கெடுபலன் கிடைக்க போகுது, நம்ம தெளிவா பன்னெண்டு ராசிக்கு அமைச்சு அந்த கட்டம் அமைச்சு அந்த கட்டத்தின் வாயிலாக உங்களை இன்ச் பை இன்ச்சா விளக்கியிருக்கேங்க. இந்த வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாரோடய ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட எஸ்கே நீங்க என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த நிமிஷம் ரெடியாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தினர், ஒன்னா வேலை செய்யக்கூடிய நீங்க உங்க கொலீக்ஸ் கூட எல்லா கூட கூட பகிர்ந்தளிங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசி நான் சொல்லியிருக்கேன். இந்த ராசியை மட்டும் இல்லாம லக்னத்துக்கும் நீங்க எடுத்து பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த எஸ்கே அஸ்ட்ராலஜி வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், மனையடி சாஸ்திரம் வேணும், எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நியூமராலஜி எனக்கு எண் கணித முறையில எனக்கு வந்து பெயர் வைக்கணும் எனக்கு குழந்தைகளுக்கு, அதே மாதிரி காது குத்து வச்சிருக்கேன், கிரகப்பிரவேசம் பண்ண போது நல்ல நாள் குறிக்கணும் எனக்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற எதுவும் காரியத்துக்கு காரியம் குறிக்கணும், நாள் குறிக்கணும் எனக்குன்னாலும் காரியத்துக்கும் சுப காரியத்துக்கும் என்ன அனைத்து விதமான ஜாதக தொடர்பான பிரச்சனைகளும் நம்ம தீர்வு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு ஆலோசனைகள் வேணும் அப்படி பிரியப்பட்டீங்கன்னா சில நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த பன்னெண்டு ராசிக்காரங்க பன்னெண்டு லக்கணக்காரங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்ன கொடுக்க போகுது, அது எப்படி கொடுக்க போகுது, அதை நீங்க எப்படி வாங்கி நம்ம தெளிவா பார்த்துட்டு வருவோங்க.
மகர ராசி மகர லக்னத்துக்கு இந்த பயிற்சி எப்படின்னு பார்ப்போங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசி மகர லக்னத்துக்கு என்ன பண்ண போகுது? ஃபர்ஸ்ட் லக்னம் போடுவோங்க. லக்னம் சந்திரன் ராசி. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மகரத்துக்கெல்லாம் ஏழரை சனி விடுதுங்க. அதாவது சனி பகவான் ரெண்டாம் இடத்துல மூணாம் இடத்துக்கு போறார். பெரிய விஷயங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேச்சுகள்லாம் எப்படி இருக்கு, எந்தெந்த காலம் என்னென்ன பேச்சு வந்து நம்ம முதல்ல பாத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் குரு பகவான் பயிற்சி ஆகிறாருங்க. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி போறாரு குரு பகவான். அடுத்தபடி சனி பகவான் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி போறாரு. அடுத்தபடியா சர்வக்கோள் அழைக்கக்கூடிய ராகு கேதுகள் பாத்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ராகு பகவான் மீனத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரு. கேது பகவான் கன்னியில இருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகி போறாருங்க. ராகு கேதுகள் வக்ர கிரகங்கள் பின்னோக்கி தான் போகும், முன்னோக்கி வராது. சரி, கடந்த ரெண்டு ரெண்டரை ஆண்டு காலா பார்த்தா எக்கச்சக்கமான கஷ்டங்கள். கடந்த ரெண்டரை ஆண்டு சொல்றதை விட ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து மகாராசி மகர ராசி மகர நண்பர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்ச கஷ்டங்கள் இல்லை. என்னன்னு சொல்றது, கடந்த காலத்துல பண கஷ்டம், குடும்ப பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள், விபத்துக்கள், காயங்கள், அறுவை சிகிச்சைகள், நண்பனால் ஏமாற்றம், உறவினர்களால் ஏமாற்றம், அவமானங்கள், கெட்ட பெயர்கள், வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க, பதவி எனக்கு இல்லை, வேலை இல்லை, வேலை தேடி அலையிறேன், எனக்கு வேலை இல்லை, எனக்கு கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ற சூழ்நிலை, இது மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா அவர் பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ள இந்த சனி பகவான் போறவரு உங்களுக்கு எதுவும் செஞ்சுட்டு போவாரு, நல்ல விதமா கொடுத்துட்டு போவார், நீங்க நம்பலாங்க. அவரு ஏன்னா தான் வீட்டுக்கு அதிபதி அவர் தான். அதாவது தான் சொந்த வீடாக இருந்தாலும் இவருடைய அந்த பிடியில கொஞ்சம் நெஞ்ச பாடு உங்களை படுத்தல. சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ துயரங்கள், அவ்வளோ பாடங்கள், அவ்வளோ அனுபவங்கள். இந்த சனி பகவான் அவ்வளோ அனுபவத்தை கத்து கொடுத்து வாழ்க்கைன்னா என்ன, இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும்னு உங்களுக்கு பக்குவப்படுத்திட்டு போறாரு இல்லையா? இந்த போகும்போது உங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பை எப்படி சார் நான் பயன்படுத்தணும்னா, இந்த வாய்ப்பு ஃபர்ஸ்ட் பணிவு வேணும். பணிவு பிளஸ் துணிவு. இந்த பணிவும் துணிவும் இருக்கும் பட்சத்துல அவர் தரக்கூடிய வாய்ப்பை எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாங்க. இந்த மார்ச் மாசத்துக்கு பிறகு சனி பகவான் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய, தனஸ்தானம் சொல்லக்கூடிய, உங்களுடைய வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்துல இருந்து மூணாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இங்கெல்லாம் பாவிகள் இருக்கலாம், தப்பு இல்லை. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா மூணு ஆறு முக்கியமா வந்து சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்கள்ல சொல்றது மூணு பிளஸ் ஆறு. இந்த மூணு ஆறுக்கும் சனி பகவான் வரும்போது ஃபுல்லா சார்ஜ் ஆயிடுவார். அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி வந்து கொடுக்கிறார்.
புரியுதா? ஒரு தைரியம். ஏன்னா உங்க சனி பகவானு அங்க சார்ஜ் ஆகும் போது உங்க என்ன கிடைக்கும்? ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை, என்னால முடியும், என்னால செய்வேங்கிற நம்பிக்கை அவர் கொடுக்கறாரு. நம்ம கிட்ட என்னன்னா ஒரு விதமான ஒரு வேகமும் இது என்ன பாத்தீங்கன்னா அலட்சியமும் நமக்கு தோன்ற வாய்ப்புகள் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா அலட்சியத்தை ஓர கட்டிட்டு பணிவை கொண்டு வரணும். பழைய பாடலே இருக்கு, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோளாம்பாங்க. அப்ப என்னன்னா உங்களை தேடி பதவி வரும், அந்த பதவி நம்ம பணிஞ்சு பணிவோட கனிவோட நம்ம ஏத்துக்கணுங்கிறது பழமொழிங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ப நீங்க வந்து பணிவோடையும் உங்களோட துணிவு முக்கியம். துணிவு வேணும். துணிஞ்சோம்னா நம்மளால சாதிக்க முடியாது எதுவுமே இல்லை. அந்த துணிஞ்சு நீங்க பணிவோட ஏத்துக்கோங்க. வாங்க இப்ப நம்ம ஏனைய கிரகங்கள், அதாவது ராகு கேதுக்கள் சனி குரு என்ன பண்ண போறான்னு பார்த்துட்டு வருவோங்க. மெயினா உங்களுக்கு இருந்த ஒரு பிரச்சனை விலகிச்சு, புரியுதா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை விலகின பிறகு என்ன சார் நன்மையில எனக்கு கிடைக்கும்னா, இந்த நன்மையில முதல்ல சொல்றேன் பாருங்க. முதல்ல திருமணங்க. மகர ராசி மகர லக்னமா இருக்கிறவங்க பல பேர் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வரன்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வரங்கள் எதுவுமே அமையாது. தட்டி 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 போய் பாதி பேர் திருமணமே எனக்கு வேணாப்பா, நான் இப்படியே இருந்துட சொல்லக்கூடிய நிலைமை கூட பாதி பேர் வந்திருக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் இங்க இருக்கு. பட் அப்படி இருந்த உங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா முதல்ல திருமண வாய்ப்பை ஏற்படுத்த போறாருங்க. சரி, இதுல சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு மூன்றாம் ஸ்தானத்துக்கு வந்துடுறாங்க, உபஜய ஸ்தானத்துக்கு வந்துடுறாருங்க. அப்போ இந்த சனியால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்தபடியா உங்களுக்கு குருவோட பயிற்சி இருக்குங்க. இந்த பொன்னவன் சொல்லக்கூடிய குரு, இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் அஞ்சாம் இடத்துல இருந்தார். இப்ப அஞ்சுல இருந்து ஆறுக்கு பயிற்சிக்கு போறார். அதாவது எப்போன்னு பாத்தீங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறார். இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் அதிபதி ஆறுல போய் மறைகிறார். அப்போ விரையாதிபதி உங்களுக்கு கரெக்டா பன்னெண்டாம் அதிபதினா விரயம், விரையாதிபதி உங்களுடைய தைரியாதிபதினு சொல்லுவாங்க மனச. சோ அவர் அங்க போயிட்டு ஆறாம் இடத்துல மறைறார். அப்படி ஆறுல மறைஞ்சு தான் வீட்டை அவர் தானே பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டத்துல திருமணம் கண்டிப்பா இருக்குங்க. அப்போ இந்த காலகட்டத்துல திருமணம் உங்களுக்கு அமையத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு வர்றார். புரியுதா? ரெண்டாம் இடத்துக்கு ராகு மூணுல இருந்து ராகு ரெண்டுக்கு வர்றாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து கேது எட்டாம் இடத்துக்கு போறாரு. சார் ரெண்டாம் இடத்துக்கு ராகு வர்றாரு சார், குடும்பத்துக்கு ராகு வர்றாரு சார்னா குடும்பத்துல ராகு வந்தா பெரிய பிரச்சனை எதுவும் இல்லைங்க. குடும்பத்தாரால அதிர்ஷ்டம் இருக்க போது நினைச்சுக்கோங்க. ஏன்னா ராகு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், புரியுதா இல்லையா? அப்படியே அதிர்ஷ்டக்காரகன் வந்து இங்க வந்து அமர்றாரு, யோகன்னு சொல்லுவாங்க ராகு. அப்படி யோகர் வந்து அமரும் போது குடும்பத்தால ஆதாயம் நினைங்க. குடும்பத்துல ஒரு சில கருத்துக்கள் மோதல்கள் இருக்கும். அது நான் என்ன பண்ணணும் நான் சொல்றேன் பாருங்க. உங்களை பத்தின ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்க. குடும்ப உறுப்பினர் யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு காரியம் செஞ்சு முடிச்ச பிறகு அதை சொல்லுங்க. அல்ல அது கூட சொல்ல கூட வேணாம். நீங்க செஞ்சு முடிச்ச பிறகு அவங்க உங்ககிட்ட வந்து சொல்லட்டும், உங்களை பத்தி பெருமையா சொல்லட்டும்.
புரியுதா? ஒரு செயல் நான் செய்யறீங்கன்னா அந்த செயலை செஞ்சு முடிக்கிறீங்க யார்ட்டும் சொல்லாதீங்க. உங்களை அந்த ரகசியத்தை வெளில சொல்லாதீங்க. அவங்க நீ ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா அந்த காரியம் வந்து நீ செஞ்சிட்டியாப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு அவங்க சொல்லும் போது சைலண்டா இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா, இங்க வந்து ராகு, உங்க வாக்குல ராகு நம்ம சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரியுதா? இந்த காலகட்டத்துல நம்ம நல்லதே பேசினாலும் மாத்தி மாத்தி பேசுறான், ரெட்டை நாக்கா பேசுறான்ப்பா, காலைல ஒண்ணு பேசுனா ஈவினிங் ஒண்ணு பேசுறான், இப்போ ஒண்ணு பேசுனா அப்போ ஒண்ணு சொன்னான். நம்ம வார்த்தைகள்ங்கிறது மாறி மாறி பேசுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தால சைலண்டா இருங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வைக்குள்ள வந்துடும். அப்போ குரு பார்க்கும்போது உங்களுக்கு குடும்பத்துல வரக்கூடிய ராகுவால வரக்கூடிய பிரச்சனைகளை குரு பகவான் போய், அப்ப குரு பார்க்கும்போது இந்த ராகு இங்க சைலண்ட் ஆயிடுவார். புரியுதா? அப்ப பிரச்சனைகள் இல்லை. கரெக்டா? வரையாதிபதி ஆறுல வரையத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமா இல்லை. எங்க பாக்குறாரு? உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை அவரு தன் பார்வையால பாக்குறாரு. அப்ப பன்னெண்டாம் இடம் என்ன, ஒரு சில விரயங்கள் வந்தாலும் சுபர் விரயமா மாத்திக்கோங்க, சிம்பிள். அடுத்தபடியா பத்தாம் இடத்தை குரு பாக்குறாருங்க. வேலையில முன்னேற்றங்க. எனக்கு வேலை இல்லை சார், எனக்கு பதவி உயர்வு கிடைக்கல சார், எனக்கு வந்து பதவி உயர்வு பிரச்சனை இருக்குன்னு சொன்ன எல்லாருக்குமே பதவி உயர்வு காத்துக்கிட்டு இருக்கு, ரெகக்னேஷன் காத்துட்டு இருக்கு. வேலை இல்லாம வேலை தேடினவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வேலை கண்டிப்பா இருக்கு. சரி, அடுத்தபடியா இந்த கேது பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல எட்டு போயிருக்காரு இல்லையா, ரொம்ப சந்தோஷம். ஒன்பதாம் இடத்துல இருந்துகிட்டு எதையும் அனுபவிக்க விடல. போன ராகு கேதுல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க வரைக்கும் ஒன்பதுல இருந்துகிட்டு எதையுமே அனுபவிக்க விடல. ஒரு பாடம் தடை தடங்கள், ஒரு தடக்கல்ல வேலை எட்டுக்கு போச்சுங்க. எட்டுல போயிட்டு இவரையும் இங்க மறையிறாருங்க சார். எட்டுல கேதுனா என்ன சார் பண்ணுவாருன்னா, எட்டுல கேது இருக்கும்போது வெளியாட்களை மட்டும் நம்பாதீங்க. வெளியாட்கள், அறிமுகம் இல்லாத நபர்கள், அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்து நம்ம வந்து நம்மளோட செய்தியை வெளில சொல்றது அது மாதிரி எதுவும் வச்சுக்காதீங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்கிட்ட நம்புங்க, உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் வச்சுக்கோங்க. புதியவர் யாரையும் நம்ப இந்த இடத்துல வேண்டாங்க. சரி, இது ஒண்ணுதான் இங்க டிராபேக்கை தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா இங்க கேது வந்து எட்டுல உட்காரும் போது பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சுயஜாத அடிப்படையின் அடிப்படையில ஒரு சில புரியுதா இல்லையா கண்டத்தை ஏற்படுத்தலாம். அது சுய ஜாதக அடிப்படையை பொறுத்தவரை எல்லாருக்கும் காமன் கிடையாது. எட்டுல கேது உட்காரும்போது மரண பயத்தை கொடுப்பாரு. அதுவும் ஜாதக அடிப்படையில கேது எப்படி இருக்காரு பிறந்த ஜாதகம் பார்க்கும்போது நீங்க பார்க்கணும். இருப்பினும் உங்க லக்னாதிபதி மூணுல அவர் நல்லா பலமாயிடுவார். புரியுதா? மூணுல அவர் பலமா ஸ்ட்ராங்கா உட்காரும் போது யாராலும் உங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வை சொல்லியாச்சு, சனியோட பார்வை ஒண்ணும் பெருசா இல்லை, சனி இங்க மறைஞ்சிருக்காருங்கும் போது இந்த காலகட்டத்துல எப்படி சார் நான் என்ன சார் நான் பண்ணணும்னா, இந்த காலகட்டத்துல புதிய வாய்ப்புகள் வருது, புதுசா ஜாப் சேஞ்ச் பண்ண போறேன்னா தாராளமா சேஞ்ச் பண்ணுங்க. புரியுதா? அதே மாதிரி புதுசா சேலஞ்ச் எடுக்க போனா தாராளமா எடுங்க. மே மாதத்துக்கு பிறகு தாராளமா எந்த ஒரு சேலஞ்ச் வேணா எடுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. கரெக்டா? அதே மாதிரி படிக்கின்ற மாணவருக்கு என்ன சார் சொல்றீங்கன்னா, படிக்கின்ற மாணவருக்கு பாத்தீங்கன்னா புத்தி கூர்மை நல்லா இருக்கும். படிக்கின்ற மாணவருக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இது வரையும் குழப்பத்துல இருந்திருப்பீங்க, இப்ப இந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவா இருப்பீங்க. அதே மாதிரி படிப்புக்கு உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்.
புரியுதா? கூட இருக்கிற நண்பர்கள் அனைவரும் உங்களுக்கு உதவி புரிவாங்க. உதவிக்கான உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது ஒண்ணு ஃபர்ஸ்ட். அடுத்தபடியா இல்லத்தரசிகளுக்கு என்ன சார் நீங்க சொல்றீங்கன்னா, இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுக்கு இந்த காலத்துல வந்து அந்த சொல்லுவாங்க இல்லையா, குடும்ப சுமைகள் வந்து நிறைய இருக்குங்க, நான் நிறைய எடுத்து நான் பாக்குறேங்க, என்ன எல்லாரும் புகழ்றாங்கிற மாதிரி இந்த காலகட்டம் இருக்குங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தை என்ன பண்ணணும், நம்ம வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் குறைச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல அந்த தேவையில்லாத கருத்து வந்து நீங்க ஈடுபட வேண்டாம் நான் சொல்றேன். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முன்னேற்றமா இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களை யாரெல்லாம் வந்து அவதூறா பேசினாங்க, யாரெல்லாம் புறக்கணிச்சாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை தேடி வந்து பேசுற காலகட்டமா இருக்கும். இந்த ஏழரை வருஷம் ஏழரை சனியில உங்களை யாரெல்லாம் வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்க எல்லாரும் உங்களை தேடி வந்து பேசுவாங்கங்க. இந்த காலகட்டம் அது மாதிரி இருக்கு. புரியுதா? உங்களை அவதூறாக சொன்னவங்களும் உங்களை திட்டுனவங்களும் எல்லாரும் உங்கள்கிட்ட வந்து பேசி உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு உறவாடக்கூடிய காலமா நான் பார்க்க போறேன். சரி, சீனியர் சிட்டிசனுக்கு எப்படி சார் இருக்குன்னா, சீனியர் சிட்டிசன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா சார்னா, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணலாம், அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வரைக்கும் இருந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து விலகுதுங்க. இருப்பினும் பாத்தீங்கன்னா நீங்க அதிக லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேணாம். நார்மல் ஆவரேஜ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இடம் வாங்குறேன் இடம் விற்கிறேன்னா நல்லதா நடக்குங்க உங்களுக்கு. சரி சார், பொதுவா இந்த எஸ்கே அஸ்ட்ராலஜி வந்து நம்ம இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்க நம்ம என்ன நம்ம சொல்ல போறோம்னு பாத்தீங்கன்னா, மெயினா உங்களுக்கு ஏழரை சனி விடுதுங்க. இந்த காலகட்டத்துக்கு பிறகு வாழ்க்கை சுபிட்சமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. துணிவோட துணிச்சலோட வரக்கூடிய சவால்களை எதிர்கொள்ளும் போது உங்கள் வெற்றிகளை ஈஸியா உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல இடம் உங்களுக்கு சேரும், வீடு வாகனம் வண்டி அனைத்தும் உங்களுக்கு சேரக்கூடிய காலகட்டமா நான் பார்க்க போறேன். உங்களை வெறுத்து ஒதுக்கியவர்கள், உங்களை அவதூறாக பேசுற அனைவரும் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு பழையபடி உறவை தொடர்றதுக்கு நான் வாய்ப்பு நான் பார்க்க போறேன். இந்த காலகட்டத்துல உங்களோட ஹெல்த் மேல மட்டும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு தேடி வர்ற காலமா நான் பாக்குறேன். இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் அனைத்தையுமே பயன்படுத்தி, ஆனா ஒண்ணு, யாரையும் உதாசீனம் பண்ணாதீங்க, யாரையும் அலட்சிய போக்குல அலட்சியமா வார்த்தைகள் விட்டு யாரையும் பேசாதீங்க. என்ன பண்ணுங்க, எல்லாரையும் மதிங்க. புரியுது புரியுதுங்களா? மதிவோட துணிவோட அதே மாதிரி பணிவோட கனிவோட நீங்க இருங்க. அடுத்தபடியா நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு திருமணம் வேண்டி காதல் உங்க எல்லாருக்குமே திருமண வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்து போன காதலியும் வந்து சேர்ற ஒரு சில வாய்ப்பு ஒரு சில ஜாதகருக்கு அமையும். அதே மாதிரி ஒரு மியூச்சுவல்ல இருக்கும், நாங்க ஒண்ணு சேருமா, கண்டிப்பா நீங்க ஒண்ணு சேருவீங்க. இது வரைக்கும் வரணும் பார்த்து பார்த்து அழுத்து போன எல்லாருக்கும் சடனா வரணும் வந்தாமே சடனா திருமணம் முடிகிற வாய்ப்பு நான் பார்க்கப்படுறேங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்து பார்க்கும் போதுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் அங்க கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நண்பர் எல்லாரோடையும் ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க தெரிஞ்ச விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடப்பு தசாநாதன் புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னா இந்த பலன் வந்து அக்யூரேட்டா மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல ராகு, கேது, சனி, குரு இவங்க நிலைகள் என்னன்னு பாருங்க. இவர்கள் பயிற்சி ஆகுறாங்க, ஓகே, இவங்க பயிற்சி ஆனாலும் அவங்களோட நிலை உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லது பண்ற நிலை இருக்காங்களா, இல்ல இயற்கையா வக்ரமாகி இருக்காங்களா, இல்ல நம்ம வந்து என்ன மாதிரி நிலை அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிஷன் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பொதுவான பணியை ஒரு ராசியில இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம்னா எந்த ராசியில கண்டது வந்து சரியில்லையோ நம்ம வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரம் கரெக்டா செய்யும் போதும் பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில வாழ்வு தரங்கள் மேலோங்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கல, வேற ஏதாச்சும் ஜாதகம் பிரச்சனை தீர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் உங்களை வேற காலையில் சந்திக்க நான் உங்களுக்கு கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.